சென்னை பல்கலைக்கழகத்தில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சேர்க்கைக்காக வராங்க. அங்கே ஒரு குடோன் மாதிரி ஒரு ஷெட் அமைச்சு அதில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அதில் காற்றோட்டமான வசதியும் கிடையாது, கழிவறை வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. இப்படி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து போகிற இடத்துல வந்து இது போன்ற அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு பணம் இல்லையா அல்லது மனம் இல்லையா? இதெல்லாம் கவனிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? பொதுமக்கள் வந்து போகிற இடத்துல, அதுவும் குறிப்பாக பெண் மாணவிகள் அதிகமாக வராங்க. அவங்க போய் அவசரத்துக்கு எங்கே போவாங்க? அதை நாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. வைஸ் சான்சலர், பதிவாளர் உள்ளிட்ட பல்கலைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் அந்த மாணவர் சேர்க்கைக்காக கூடுகின்ற போதும் சரி, அல்லது வேறு எதற்காகவோ மாணவர்கள் அதிக அளவில் கூடுகிற போது இது போன்ற அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏன்னா அரசு இப்போ சொல்லிகிட்டு இருக்குது, கழிவறை இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கான திட்டங்கள் இருக்குது. ஸ்வச்ச பாரத் அது இதுன்னு நிறைய திட்டங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த வளாகத்தில் இப்படி ஒரு நிலைமை இருக்குதுங்கிறது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம், வருத்தத்துக்குரிய விஷயம். ஆகவே இனி வரும் காலங்களில் இது போன்ற குறைபாடுகளை தவிர்ப்பதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்கம் கேட்டுக்கொள்கிறது.